Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்ப டேஸ்டான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் நம்ம சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். நான் ஒரு கப் அளவு ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன். அதை கழுவி ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஊறி வரட்டு. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் பச்சை மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகு எடுத்துக்கோங்க, சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்து இதை நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை தான் நம்ம இன்றைக்கி பிரியாணியில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வரட்டு. இதில் ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு 4லேருந்து 5 போல் ஏலக்காய், கிராம்பு, ஒரு பிரியாணி இலை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 2 மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வசங்கி வரணும் பிரியாணிக்கு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி வெங்காயம் நல்லா வசங்கி வரட்டு இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வசங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வசங்கி வரணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டு. இப்போ நல்லா வசங்கிருச்சு. இதிலே ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வசங்கினதும் அதே அளவு புதினாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மல்லி புதினா சேர்த்து வசங்கும் போது அதோட மனமே சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸில் உள்ள தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துட்டு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சு அந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தனால இதில் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டு. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நான் ஒரு 400 கிராம் அளவு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு அரிசி 300 கிராம் வரைக்கும் இருக்கும். அதுக்கு நான் 400 கிராம் அளவு வரைக்கும் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதிலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம இதில் தண்ணி சேர்த்தலாம். இந்த ஒரு கப் அளவில் தான் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதனால் இதே கப்பில் ஒரு 1.5 கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வேணாலும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் தண்ணி எல்லாத்தையும் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்மளுடைய அரிசியை சேர்த்துடலாம். அரிசியெல்லாம் ஒரு 20% வரைக்கும் வெந்தால் போதும். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்தப்புறம் அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 20% வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசியெல்லாம் வடிகட்டி இந்த மசாலா கூட சேர்த்துடலாம். இப்படி நம்ம வடிகட்டி சேர்க்கும் போது அரிசி கூட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்போ அரிசி எல்லாம் சேர்த்துடலாம்.
ஒரு 20% வெந்தால் போதும். வெந்ததும் நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டி இதில் சேர்த்தா போதும். பாருங்கள், நம்ம இதில் தண்ணி சேர்த்துருக்கனால இதில் இருந்தே நமக்கு வெந்துடும். அதனால ஒரு 20% வரைக்கும் வெந்தாலே போதும். இப்போ சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணாண்டா உடஞ்சிரும் அரிசியெல்லாம். இப்போ இதை ஒரு மூடி வச்சு மூடி வேக வைக்கலாம். இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் இருக்குது. இந்த டைம் தான் நமக்கு தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த டைம் தான் நமக்கு தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி புதினாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயம், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு மூடி நம்ம இப்போ தம் போட்டுடலாம். அதுக்கு ஒரு தோசை கடாயை ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நம்மளுடைய ரெசிபியை வச்சிடலாம். இதுக்கு மேலே கனமான பொருள் ஏதாவது நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ அதே ஹீட்டில் இருந்து நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த நோம்பு டைமில் சகருக்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி எல்லாம் உடையாமல் எவ்வளோ ஒத்த ஒத்தையாக இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன அளவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், நம்மளோட பிரியாணி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.